அனைவருக்கும் வணக்கம். இந்த புது பதிவுல உங்களை சந்திக்கிறது ரொம்பவே மகிழ்ச்சி அடையிறேன். இன்றைய பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, நம் வாழ்வில் இருக்கும் கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி செல்வ செழிப்பை தரக்கூடிய ஒரு வழிபாட்டையும் பண இருப்பை செய்யக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த மந்திரத்தை தான் இந்த பதிவுல நாம் விரிவாக பார்க்க போறோம். அப்படி பயனுள்ள பதிவு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று சனிக்கிழமை மார்கழி மாதத்தில் வருகின்ற Sankatahara chaturti. இந்த சங்கடகர சதுர்த்தியில நம் வாழ்வில் இருக்கும் கடன் முழுவதும் தீர்ந்து கஷ்டங்கள் அனைத்தும் விலகி செல்வ செழிப்பை தரக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த வழிபாட்டையும் ஒரு சக்தி வாய்ந்த மந்திரத்தையும் நாம் சொல்வதினால் நமக்கு கிடைக்கும் அதிசயங்கள் மற்றும் அற்புதங்கள் என்ன அப்படின்றது இந்த பதிவுல நாம் விரிவாக பார்க்கலாம். இது போன்ற பல வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க ஜிவி தெய்வீக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்க உற்றா உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. எதனா சந்தேகங்கள் இருந்தா என் கமெண்ட் மூலமா தெரிவிங்க. என் முழு பதிவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க பதிவுக்குள்ள சென்று பார்ப்போம். இன்றைய பதிவுல Sankatahara chaturti அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். சங்கடம் என்றால் கஷ்டங்கள், அற என்றால் போக்குதல். நம் வாழ்வில் இருக்கும் சங்கடங்கள் அனைத்தும் போக்கி ஒரு நல்வாழ்வை தரக்கூடிய இந்த நாள் தான் சதுர்த்தி திதின்றது ரொம்ப சிறப்பாக அழைக்கப்படுகிறது. பௌர்ணமி முடிந்து வருகின்ற நான்காவது நாளில் வருகின்ற திதியை தான் சதுர்த்தி திதி அப்படின்றது நம்ம சொல்லப்படுகிறது. ஒவ்வொரு மாதத்திலும் பௌர்ணமி, ஏகாதசி, பிரதோஷம் போன்ற விரதங்கள் கடைபிடிக்கப்படுகிறது. முதலில் வரும் இந்த சதுர்த்தி திதியில் விரதம் இருந்து வழிபட்ட பிறகே அந்த விரதத்தை கடைபிடித்தால் அதிக நற்பலன்களை தரக்கூடியது. இந்த சதுர்த்தி திதியில் அனைத்து தேவர்களும் முனிவர்களும் விரதம் இருந்து பல நற்பலன்களை பெற்றிருக்கிறார்கள். அந்த விரதங்களை யாரெல்லாம் மேற்கொண்டார்கள், இதனுடைய வரலாறு என்னன்றது ஆல்ரெடி நான் ஒரு பதிவு கொடுத்திருக்கேன். அதனுடைய டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குற, சென்று பாருங்க. இருந்தாலும் இந்த Sankatahara chaturti அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம விநாயகர் வழிபாடுக்கு உகந்தது. நம் வினைகளை தீர்ப்பவர், நம் விக்னங்களை அழிப்பவர் யாருன்னு கேட்டா விநாயகர். அவருக்கு தான் இந்த சங்கடகர சதுர்த்தியில நம் விரதம் இருந்து இந்த வழிபாட்டையும் இந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தையும் உச்சரிக்கிறதுனால நம் வாழ்வில் இருக்கும் சங்கடங்கள் அனைத்தும் தீர்ந்து போகும். அது என்ன மந்திரங்கள், அது என்ன வழிபாடு அப்படின்றது நம்ம ஒண்ணு ஒன்னா தெரிஞ்சுக்க போறோம். இப்ப பாத்தீங்கன்னா இந்த வழிபாடு எவ்வாறு மேற்கொள்ள வேண்டும், எந்த விதத்தில் நாம் இருக்க வேண்டும் பாத்தீங்கன்னா, இந்த விரதம் நம்மளுக்கு அழகாக மார்கழியில சனிக்கிழமை கிடைச்சது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. தயவு செஞ்சு இந்த ஒரு நாளை எவரும் தவற விடாதீங்க. நான் சொல்ற முறையில கரெக்டா இதை நீங்க ஃபாலோ பண்ணி வந்தீங்கன்னா கட்டாயம் உங்க வீட்டுல செல்வ செழிப்பு உண்டாகும். ஒரு இடத்துல கூட ஸ்கிப் பண்ணாம நீங்க பார்த்துட்டு வந்தா மட்டும்தான் அந்த வழிபாடை உங்களால அது முழுமையா செய்ய முடியும். அந்த மந்திரத்தை கரெக்டா நீங்க உச்சரிக்க முடியும். அதனால நீங்க ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க.
விநாயகர் சொன்னாவே நம் வினைகளையும் அறுத்து நம் விக்னங்களையும் தீர்த்து நல்வாழ்வை தரக்கூடியவர் தான் விநாயகர். நாம் எந்த செயல் எடுத்தாலும் அவரை வழிபட்ட பிறகுதான் நம் எந்த செயல் செய்தாலும் நம்மளுக்கு அதிக நற்பலன்களும் வெற்றிகளும் வந்து சேரும். நம் வினைகளை தீர்ப்பவர் விநாயகன், வெற்றிகளை அளிக்கக்கூடியவர் விநாயகர். அதனால அவருக்கு வந்து நம் ஒரு நாள் முழுவதும் விரதம் இருந்து இந்த வழிபாடு செய்யணும். எவ்வாறெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மார்கழி சொன்னாவே நம்ம பிரம்ம முகூர்த்தம் நேரம் தான் நம்மளுக்கு ஞாபகம் வரும். அதனால இந்த மார்கழியில அதிகாலையில எழுந்து நீங்க குளிச்சு முடிச்சுட்டு வீடெல்லாம் சுத்தம் செஞ்ச பிறகு விநாயகர் போட்டோ இருந்தாலும் வச்சுக்கோங்க. அவருடைய விக்கிரகங்கள் இருந்தாலும் அபிஷேக ஆராதனை செய்து வழிபாடுகளை மேற்கொள்ளுங்க. அப்படி எதுவும் இல்லைன்னா கூட ஒரு வெத்திலையில வெற்றிலையில மஞ்சள்ல புடிச்சு வச்சா கூட நம்மளுக்கு அவர் விநாயகர், நம்மளுக்கு உருவம் இல்லாத ஒரு தெய்வம்னா விநாயகர். அவ்வளவு அற்புதமா எந்த பொருளையும் நம்மளுக்கு அழகாக அவர் காட்சி கொடுப்பாரு. அதனால ஒரு மஞ்சள்ல புடிச்சு அவர் விநாயகரை நம்ம வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் என்னன்னு பாத்தீங்கன்னா, சதுர்த்தி விரதம் என்றாவே நம்மளுக்கு மாலை நேர விரத வழிபாடுதான் சிறப்பானது. அதனால இருந்தாலும் இது மார்கழியில வந்துகிறதுனால பிரம்ம முகூர்த்த நேரமும் சிறப்பானது. அதனால காலையில எழுந்து ஒரு தீபம் ஏற்றி வைத்து விநாயகரை வழிபடுங்க. இப்போ மாலையில என்ன வழிபாடு நீங்க மேற்கொள்ள வேண்டும், என்ன சக்தி வாய்ந்த மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும்ன்றது அந்த வழிபாடு மூலமாக நம்ம சென்று பார்ப்போம் வாங்க. இந்த வழிபாடு தான். இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய கடன் சுமை இருக்கும், குடும்பத்தில் நீக்க முடியாத ஏதோ ஒரு பிரச்சனை வந்துட்டே இருக்கும். பண பிரச்சனையா இருக்கலாம், இல்ல குடும்பத்துல சண்டை சச்சரவு எதுனா இருக்கலாம். இது மாதிரி பிரச்சனை உங்களுக்கு தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். இந்த பிரச்சனைக்கு தீர்வு என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப நம்மளுக்கு விநாயகர், விநாயகர்னு சொன்னாவே நம்மளுக்கு பல அற்புதங்களை தரக்கூடியவர், நம் கஷ்டங்களை போக்கக்கூடியவர். அதனால அழகா இந்த நாள் Sankatahara chaturti வந்திருக்கிறது. இந்த அற்புதமான நாளை பயன்படுத்தி இந்த வழிபாட்டுகளை மேற்கொண்டா கட்டாயம் நம் வீட்டுல இருக்கிற பிரச்சனை எல்லாம் தீர்ந்து செல்வ செழிப்பு உண்டாகும். இந்த வழிபாடு எப்படி செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது மாதிரி ஒரு பித்தளை தட்டு எடுத்துக்கோங்க. பித்தளை தட்டுல மா இலை எடுத்துக்கோங்க. மா இலைன்னு சொன்னாவே அது மகாலட்சுமிக்கு உரிய ஒரு இலை மா இலை. அது மட்டும் இல்லாம பல நற்குணங்கள் கொண்டது இந்த மா இலை. இதுல நிறைய செல்வ கடாட்சம் இருக்கும். லட்சுமியுடைய அருள் கண்டிப்பா அந்த மா இலையில இருக்கும். நம்ம வீட்டுல இருக்கும் எதிர்மறை சக்திகளை விரட்டி அடிக்கக்கூடிய ஒரு இலைன்னு சொன்னா இது மா இலை. அதனால இந்த மா இலை வந்து ஒரு ஐந்து இல்லைன்னா மூன்று எடுத்துக்கோங்க. நான் ஐந்து எடுத்துட்டு இருக்கேன். நீங்க ஐந்து கிடைச்சா எடுத்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா மூணாவது எடுத்துக்கோங்க. கம்பல்சரி மூணு இல்லை அஞ்சு என்ற எண்ணிக்கையில எடுத்துக்கணும். எடுத்துட்டு இப்போ விநாயகர் சிலை இருந்தா இது மாதிரி சின்னதா வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா கூட ஒரு வெற்றிலை வைத்து அதுல சின்னதா மஞ்சள் புடிச்சு வச்சுக்கோங்க. அவருக்கே உண்டான அருகம்புல் மா வச்சிருங்க. எருகம்பூ கிடைச்சா வைங்க, இல்லைன்னா பரவாயில்ல இருக்கட்டும். இது உங்க வீட்டுல இருக்கிற பூக்கள் வச்சுக்கலாம். இப்போ இதுல வந்து ஒரு அகல் வைத்து அந்த அகல்ல நெய் ஊற்றி நீங்க தீபம் ஏத்தணும். பசு நெய் ஊற்றி தான் தீபம் ஏத்தணும். அது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க.
பசு நெய் ஊற்றி நீங்க இந்த தீபம் ஏற்றணும். இப்படி ஏற்றதுனால நம் வீட்டில் இருக்கும் கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும், செல்வ செழிப்பு உண்டாகும், மகாலட்சுமி கடாட்சம் நம்மளுக்கு கட்டாயம் கிடைக்கும். இந்த அற்புதமான நாள்ல நம்ம முழு மனதோட விநாயகரை வேண்டிக்கணும். நம் வாழ்வில் இருக்கும் கஷ்டங்கள் அனைத்தும் தீர வேண்டும். இந்த வழிபாடை இந்த முழு நம்பிக்கையோடு பக்தியோடு செய்தால் மட்டுமே அதனுடைய நற்பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதனால இந்த பிரார்த்தனைய முழு மனதோடு செய்யுங்க. காலையில பிரம்ம முகூர்த்த நேரத்துல எளிமையான முறையில ஒரு தீபம் ஏற்றி வச்சிடுங்க. சதுர்த்தி திதினாவே மாலை நேர வழிபாடு தான். இப்ப உங்க வீட்டுல அருகில கோயில்கள் இருந்தா கோயில்களுக்கு சென்று அங்க நடக்கும் அபிஷேக ஆராதனைகளை சென்று பார்த்து அங்க வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லது. இப்படி கோயில் போக முடியாதவங்க வந்து எளிமையான முறையில இந்த வழிபாடு செய்யுங்க. இது ரொம்பவே பலன் கொடுத்த ஒரு வழிபாடு, சக்தி வாய்ந்த வழிபாடு. இந்த மாவிலையில நீங்க வச்சு ஏற்ற இந்த தீபத்தின் மூலமாக உங்க வீட்டில் இருக்கும் கடன் சுமை அனைத்தும் நீங்கும், கஷ்டங்கள் அனைத்தும் விலகி ஓடும், அவ்வளவு அற்புதங்களும் வீட்டில் அதிசயங்களும் நடக்கும். இதை நீங்க செய்து அதனுடைய பலன் கட்டாயம் நீங்க அனுபவிப்பீங்க. அதனால இந்த வழிபாடு செஞ்சுக்கிங்க. இப்போ இந்த வழிபாடு நீங்க செஞ்சு முடிச்சிட்ட பிறகு கோயில்களுக்கு செல்லுங்க. கட்டாயம் இந்த நேரத்துல நீங்க கோயில்களுக்கு போக வேண்டும். கோயில்களுக்கு போகும்போது, விநாயகர் கோயிலுக்கு போகும்போது கட்டாயம் ஒரு தேங்காய் எடுத்துட்டு போங்க. தேங்காய் எடுத்துட்டு போய் நீங்க முதல் விநாயகர் வழிபாடு செய்யுங்க. விநாயகர் வழிபாடு செஞ்சு முடிச்சிட்ட பிறகு அவருக்கு பதினோரு முறை, அப்படி இல்லைன்னா மூன்று முறை அவரை சுற்றி வலம் வாருங்க. வலம் வந்த பிறகு அதுக்கப்புறம் அந்த தேங்காய விநாயகர்கிட்ட நின்று வேண்டிக்குங்க. எங்க கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து போக வேண்டும், என் கடன் சுமையெல்லாம் விலகி ஓட வேண்டும், நாங்க எப்போதும் செல்வ செழிப்போடு கடனின்றி பிரச்சனையின்றி கஷ்டங்களின்றி வாழ வேண்டும் சொல்லி விநாயகர் நினைச்சு அந்த தேங்காயை ஒரு செதற தேங்காய் போல உடைங்க. அப்படி உடைக்கிறது மூலமாக அந்த தேங்காய் எப்படி செதறி துண்டு துண்டா விலகி ஓடுதோ அதே போல உங்க வாழ்வில் இருக்கும் கஷ்டங்களும் துன்பங்களும் எல்லாமே அந்த தேங்காய் உடைஞ்சு செதறி போறது போல உங்க கஷ்டங்களும் சிதறி ஓடிடும். அதனால இந்த அற்புதமான நாளை நீங்க பயன்படுத்தி இந்த வழிபாடுகளை செய்யுங்க. எந்த ஒரு விரதம் இருந்தாலும் அதற்கு முக்கியமா அன்னதானம் செய்யணும். அதனால இந்த நேரத்துல எவருக்காவது ஒருவருக்காவது நீங்க இந்த அன்னதானத்தை செய்யுங்க. செய்ய முடியலன்னா கூட ஒரு அரிசி மாவுல வெல்லம் கலந்து அங்க எறும்புகளுக்காவது நீங்க தானம் கொடுத்துட்டு வாங்க. அதுவும் நம் நற்பலன் கொடுக்கும். இல்ல பசுமாட்டாகாவது எதனா ஒரு பொருள் வாங்கி அக அவுத்திக்கிற அது மாதிரி என்ன இருந்தா வாங்கி கொடுங்க. அதுவும் நற்பலன்களை தரக்கூடியது. அது மட்டும் இல்லாம இந்த நேரத்துல நம்ம அதிசக்தி வாய்ந்த ஒரு மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும் அப்படின்றது நான் சொன்னேன். அது என்ன மந்திரம் அப்படின்றது நான் சொல்றேன். இந்த மந்திரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஓம் ஸ்ரீம் ஹரீம் க்ளீம் க்ளாம் கம் கணபதியே வரவரத சர்வ ஜனனமே வசமானிய ஸ்வாகா. இந்த மந்திரம் தான். இந்த மந்திரத்தை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். இந்த மந்திரத்தை நீங்க நூத்தி எட்டு முறை பாராயணம் செய்யுங்க. முழு மனதோட நம்பிக்கையோட விநாயகர் மேல நம்பிக்கை வச்சு பக்தியோடு இந்த மந்திரத்தை சொல்லி நீங்க வழிபட்டு வாங்க. உங்க வாழ்வில் இருக்கும் சங்க சங்கடங்கள் அனைத்தும் தீரும், செல்வ செழிப்பு உண்டாகும். உங்க வாழ்வில எந்த ஒரு கஷ்டமும் வராது.
இந்த வழிபாடு நீங்க செஞ்சீங்களா உங்களுக்கு என்னென்ன நற்பலன்கள் கிடைக்கும் பாத்தீங்கன்னா, உங்க நீங்க வேலையில இருந்தா வருமானம் அதிகரிக்கும், புது வேலை கிடைக்கும், உங்க வீட்டுல எதனா சுபகாரியங்களில் தடை ஏற்பட்டால் சுபகாரியங்கள் நடக்கும், குழந்தை பாக்கியம் உண்டாகும், குழந்தைகள் இருந்தாங்கன்னா அவங்க குழந்தைங்க கல்வியில மேன்மை அடைவாங்க. பல அற்புதங்களையும் சக்திகளையும் தரக்கூடிய இந்த வழிபாடு Sankatahara chaturti. உங்களுக்கு மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தால் இந்த வழிபாடுகளையும் இந்த விரதத்தை மேற்கொண்டால் கட்டாயம் அந்த மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நீங்கும். அது மட்டும் இல்லாம மனநலம் குன்றியவர்கள் இருந்தாங்கன்னா இந்த விரதத்தை அவங்க தொடர்ந்து இது செஞ்சுட்டு வந்தாங்கன்னா அவங்க மனம்ன்றது ஒரு விதமா மாறி அவங்களுக்கு நற்குணங்களாக ஒரு நல்ல மனிதனாக இருக்க முடியும்ன்றது கட்டாயம் நான் சொல்ல முடியும். அதனால இது அற்புதமான ஒரு வழிபாடு Sankatahara chaturti. நம் சங்கடங்களை தீர்த்து நற்பலன்களை தரக்கூடிய ஒரு வழிபாடு தான் இந்த Sankatahara chaturti நாள்ல நம்ம முழு மனதோடு விநாயகரை வழிபட்டு நம் மனதில் இருக்கும் கஷ்டங்களும் சங்கடங்களையும் போக்கி நாம் எப்போதும் நிம்மதியா சந்தோஷமா இருக்க இறைவனான விநாயகரை நம் முழு மனதோடு பிரார்த்தனை செஞ்சுக்கிறோம். அதிவிரைவில் உங்களை ஒரு புது பதிவோடு சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.